வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அம்மாடி அப்பா, இப்போ தம்பியை வாக்கிங் போட்டு தம்பியை குளிப்பாட்டு எல்லாம் வேலையும் முடிச்சு என்ன டிஃபன் பண்ணல. சரி, நேற்று தமிழ் வருஷ பிறப்பு, வீட்டில் வந்து என்வி எதுவும் செய்யலை. இன்றைக்கி சரி கடையில் போய் என்ன வாங்கிட்டு சொன்னாங்க, மீன்னாச்சும் யாரானாச்சும் என்ன வாங்குன்னு தெரியலைங்க. அது மீன் கீன் வாங்க நம்ம எதுவும் சாப்பிட போகிறதில்ல. எறா வாங்கிட்டு, எறா கிடச்சா எறா வாங்குவேன். போன வாட்டி அந்த கடையில் வந்து காலைல வந்து எறா வாங்கினேன், கெட்டு போயிருந்துச்சு, அது எதுவுமே கொடுத்துட்டேன். அப்புறம் திருக்கை மீன், அது பதிலாக திருக்கை மீன் வாங்கினேன், நைட்டு செய்யலான்ட்டு, அதுவும் கெட்டு போச்சு. ஸோ சண்டே வாங்கினா நல்லா இருக்குது, மண்டே டியூஸ்டே வாங்கினா மீன் நல்லா இல்லை. ரொம்ப நொந்துட்டேன் நான், போயிட்டு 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 வந்துருந்தேன். இன்றைக்கி சரி நண்பன் மீன் கடை பக்கத்தில் ஒன்று இருக்குது, எங்கன்னா வேளச்சேரி ரோட்டில், அங்கே போய் பார்க்குறேன். மீன் கொஞ்சம் நல்லா இருந்தால் மீன் வாங்கலாம், இல்லாட்டி எறா வாங்கலாம். எது பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு 50 ரூபா சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு, அவ்வளோதான். வாங்க அப்படியே போகலாம். வெயில் வேறு செம காட்டு காட்டுது, பயங்கரமான வெயில். மதுரையில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னாங்க, சென்னையில் கொஞ்சம் கருணை காட்டினா நல்லாயிருக்கும். ரொம்ப காட்டு காட்டு. இது வந்து நான் நிற்கிற இடம் வந்து ஃபிசியோதெரப்பி, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே வந்து இந்த முதுகு அந்த பிரச்சனை இருக்கிறவங்க, முதுகு மூட்டு பிரச்சனை இங்கே வந்து பண்ணுவாங்க. எங்கள் ஒய்ஃப் கூட இங்கே வந்து பண்ணி பார்த்தேன். இந்த கால் ஜப்புக்கு என்னமோ கரண்ட் மாதிரி வச்சாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை, வேஸ்ட். அது சொல்லணும்னு தோணுச்சு. இல்லை, இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம சரி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். கரெக்டாக இங்கே வந்து மீன் மாறாங்க. ஓகே வாங்க நண்பன் மீன் கடைக்கு போகலாம். ஓகே, நண்பன் மீன் கடை போகிறதுக்கு முன்னாடி அது பெரிய கடை, நம்ம ரோட்டு சைடில் ஒரு அம்மா கடை வச்சுருப்பாங்க இந்த லாஸ்ட்டில், அந்த மாதிரி இருக்காங்களா பார்க்கலாம். இருந்தால் அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் வாங்கலாம். அந்த ரோட் சைடு கொஞ்சம் வியாபாரம் பண்ணலாம் இல்லையா, அவங்ககிட்டயே வாங்கலாம். அங்கே 20 வருஷம் முன்னாடி தெரியும் அவங்களாம் இருக்காங்களா பார்க்கலாம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்காங்களா பார்க்கலாம். இந்த கடை தான் எறா இருக்குது. அம்மா நல்லா இருக்கீங்களா? எங்க அவர் எங்க? ஆ சரி அம்மா, எறா எவ்வளோம்மா?
வேற 350 ரூபாண்ணே.
350ஆ? சரி ஓகே. என்னென்ன மீன் இருக்குது? இது பேர் மறந்துட்டேன்.
அது ஏரி வவ்வால், இது கொடுவா,
ஏரி வவ்வால், கொடுவா, வஞ்சிரம், வவ்வால், கடல் வவ்வால் கரெக்டாக ஓரளவு பேர் தெரியுது.
வஞ்சரம், வவ்வால், கடல் கடல் வவ்வால்,
ஷீலா, கிழங்கா, சங்கரா,
கிழங்கா, கடம்பா, சொரா.
கடமா, சொரா. ஓ, இன்னும் சொரா இருக்கேன். சொரா எவ்வளோம்மா?
சொரா 350 ரூபாண்ணே. 400
350 ரூபாவா? சரி ஓகே. சொரா ஒரு சொரா போடுங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
500 இருக்கா?
ஆ.
ஒரு சொரா ஒன்று கொடுத்துருங்க, ஓகேவா? அடுத்து எறா ஒரு அரை கிலோ.
கட் பண்ண சொல்லவா?
ஆ ஆமாம் ஆமாம், புட்டுக்கு
புட்டுதான் மறுப்பு தானே?
புட்டு புட்டு. ஸோ இன்றைக்கி புட்டுக்கு தம்பி சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேங்க ஐயா.
ஓகே, ஸோ இங்கேயே கிடச்சிச்சு. சொரா வாங்குற ஐடியாவே இல்லை. எப்பவுமே சொரா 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 எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதை எதிர்பார்க்கல, சொரா கிடச்சிச்சு. சரி, மருமக வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அந்த பால் சுரக்கும் இல்லையா, சொரா சாப்பிட்டா சரி தான் வாங்கினேன். இப்படி கிளிக் பண்ணிட்டான் போல். இன்றைக்கினா இறா வாங்கியிருக்கேன், அப்புறம் சொரா வரேன் சார், போய்ட்டு வரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் இறா வாங்கியிருக்கேன், சொரா வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு ஒரு 100 ரூபா, 100 ரூபா 50 ரூபா சிக்கன் ஆனால் போதும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகே, ஒரு வழியாக இறாவும் சொராவும் வாங்கிட்டு வந்துட்டு செம்ம டைட்டில் அப்படியே உக்காந்துட்டேன். ஒரு 20 நிமிஷம் அப்படியே உட்காந்து தூங்கிட்டு எனக்கே தெரியல, அப்படியே கேர் ஆகிடுச்சு. சரியான வெயிலுங்க. காலையிலனா ஒரு 10:30 11 மணி எப்படி வெயில் அடிக்குது, முடியவில்லை, தலைவலி வந்துச்சு. மழை பெஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது, வெயில் அடித்தாலும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நம்ம ஒரு வகையில் வந்து கொடுத்து வச்சுருக்கோம். டெல்லியிலலாம் -1 2 3 அந்த மாதிரி மைனஸ் வந்து குளிர் வருமா, விரைச்சி போயிடுவாங்களாம். அதே மாதிரி என் பையன் வந்து குளு மணாலி போயிட்டு வந்தான். அங்கே வந்து சுடுத்தெல்லாம் குளிப்பானா, குளிச்சுட்டு டவல் மாற்றத்தோட அவ்வளோ ஒரு குளிர் எடுக்குமா, அப்படியே உடம்பெல்லாம் வறட்சி போயிடுமா. ஹீட்டர் ஒன்று தந்துருக்காங்க ரூமில். அது ஹீட்டருக்கு தனி காசு 3000 ஒன்று வாங்கியிருக்காங்க, 3000 2000. அந்த ஹீட்டர் போட்டால் கொஞ்சம் சூடு, ஹீட்டர் பக்கத்துலேயே உட்காந்து நல்லாயிருக்கான். ஹீட்டரை விட்டு தள்ளி ஒரு ஸ்டெப்பு கீழே வச்சா அவ்வளோ குளிர் தான். ஆனால் அந்த ஊர்லேயும் மக்கள் வாழ்கிறாங்க அந்த குளிர்லேயும். ஆச்சரியமாக இருக்குல்ல. எனக்கெல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் குளிர் நான் தாங்கிடுவேன், வெயில் தாங்க முடியாதுனால பயங்கரமாக இருக்கும். இந்த சொட்டிங் ஆச்சுன்னா அப்படியே லொட லொட, காலைலலாம் வாக்கிங் போயிட்டு வருவோம் இல்லையா, அப்படியே உடம்பு லொட லொட லொடன்னு ஆகிடும். ரைட், ஓகே. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி உடம்பு. சில பேருக்கு வந்து வெயில் தாங்க, குளிர் தாங்க மாட்டாங்க. சரி, ஓகே, என்ன வீட்டில் பண்ணுறாங்க பார்க்கலாமா? கொதிச்சுன்னு இருக்கு. இன்றைக்கி வந்து இறா வாங்கியிருந்தேன் இல்லையா, கத்திரிக்காய், வெறும் கத்திரிக்காய் போட்டிருக்கியா, முருங்காய் இல்லையா?
நேத்தான் முருங்கக்காய் சாம்பார் செஞ்சேன், அதனால போடல.
சரி, ஓகே. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் அப்புறம் வந்து இறா போட்டு ஒரு காரக்குழம்பு, செமையாக இருக்கும் இது. ஆக்சுவலாக
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
வாசனையே பயங்கரமாக இருக்குது. என்ன இருந்தாலும் சிக்கனோ மட்டனோ அப்புறம் வந்து மீன் எது இருந்தாலும் இந்த இறால செய்கிறது எதுவுமே எல்லாமே நல்லாயிருக்கும். இறா குழம்பு கத்திரிக்காய் போட்டு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மதியானம் இது மாதிரி பண்ணால் ஒரு கட்டு கட்டிவிடுவேன். ஒரு கப்பு சோறு 4 கப்பு சோறு இறங்கிடும். சாரம் சாப்பிட்ணும். டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா கொஞ்சம்?
அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, வேறு லெவல். என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
சுறா வேக வச்சுட்டேன்.
சொரா வேக வச்சுட்டு அந்த தோலெல்லாம் மேலே எடுத்துகிட்டு சொரா புட்டு மாதிரி பண்ணிடுறாங்க. மருமகளுக்கா மாமியாரை மிச்சிய மருமகளா, மருமகளை மிச்சிய மாமியாரா தெரியல. எங்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்பான்னு கூப்பிடும், இவங்களும் அம்மானு தான் கூப்பிட்றாங்க. ஆரம்பத்துலேருந்து அப்படியே பழகிட்டாங்க அவங்க. நான் எது வேணாலும் உரிமையாக கேட்டேன், அப்பா அது வாங்கினாங்கப்பா, அப்பா இதை வாங்கினாங்கப்பா. அவங்க அப்பா கிட்டே பேசுகிறவங்க நல்லா உரிமையாக பேசுவாங்க. இது வந்து அம்மா என்ன நம்ம வேணுமா உரிமையாக கேட்பாங்க. ஒரு என்ன சொல்லாங்க, ரொம்ப க்ளோஸ். என்ன இருந்தாலும் நம்மளுடைய யூடியூப்பை பார்த்துட்டு அது மூலமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சப்ஸ்கிரைபரோட பொண்ணு, சப்ஸ்கிரைபர் என் தங்கச்சி தான். அதை அவங்க நம்ம குடும்பம் எல்லாம் தெரியும் இல்லையா, அதனால் கொடுத்துருக்காங்க. பொண்ணை நல்லா பார்த்துப்பான் சுரேஷ் பாபு, மருமகள் நல்லா பார்த்துப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் இருக்கணும் வேண்டாம் இல்லையா. அதே தான் மருமகளும் give and take policy, I mean விட்டு கொடுத்து போகிறதும் சரி, உரிமையாக பேசுறதும் சரி, அன்பாக கேட்குறதும் சரி, அந்த மாதிரி மருமகள். போடி அடுத்து சொரா போட்டேன். பேரனை குளிப்பாட்டின்னு இருக்காங்க, எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க சமையல்லாம். என்றைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க. வந்து கடாய் இருக்குது, அடைச்ச திறந்த உடனே காலி கடாயா. சரி ஓகே, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சொரா புட்டு. பா நல்லா வாசனை வருது. எனக்கு இது சாப்பிட்றது கூட பயம், முள் வந்துருமோன்ட்டு. சரி திறந்தே இருக்கட்டும். வடித்த சோறு, எறா கத்திரிக்காய் எறா போட்டு ஒரு கார குழம்பு, ரசம், நார்மல் ரசம். ஓகே பார்த்தீங்களா, நேற்று தமிழ் ஷாப் போகிறப்ப எம்னி பண்ணல, அதுக்கோசம் நீ வந்து காலைல போய் நான் வாங்கி வந்துட்டேன். எறாவும் சொரா வாங்கி வந்தேன். எறா நான் சாப்பிட்ருவேன். அந்த மீன் அந்த கவுச்சி வாடை வரும். ஸோ எதுலேயும் சரி மீன் குழம்புல இறங்காது, அவ்வளோதான். நீங்கள் எறா குழம்பு ஊருக்காருக்கு தொட்டுக்க வேண்டியது தான். வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி எதான் சமையல் சாப்பிடலாம் வாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.